செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. மகா பரிசுத்தமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்கள் அரணும் கோட்டையுமாக இருக்கின்றவரே, உம்மை பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் வந்திருக்கின்றோம் அப்பா. எங்கு இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று எங்களுக்கு நீர் அழைப்பு விடுத்தீரே அப்பா. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பாக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே ஆண்டவரே, இந்த ஆண்டவரே ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லாவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். பல விதங்களில் தகப்பனே ஆண்டவரே போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்தும் தகப்பனே. உம்முடைய நம்பிக்கை வீண் போகாது என்று நீர் சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களை குடும்பங்களை தகப்பனே நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. ஆண்டவரே, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தகப்பனே என் தேவன் இருக்கின்றார். ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்கு வழி நடத்துவீர், நீர் எங்களுக்கு பாதையை செம்மைப்படுத்துவீர், நீர் எங்களுக்கு ஒளியாக இருப்பீர், வழியாக இருப்பீர் என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. உம்முடைய இறை வார்த்தையை ஆண்டவரை நாங்கள் வாசித்து அதை ஆண்டவரை பயன்படுத்த ஆண்டவரை உண்மையான தகுதியுள்ள மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே நாங்கள் உலகத்திற்கு ஆண்டவரை அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஆண்டவரே அப்படிப்பட்ட தருணத்திலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. சாத்தானின் ஆண்டவரே காரியங்களை நாங்கள் விட்டுவிட்டு கடவுளுக்குரிய ஆண்டவரே காரியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் கவலைப்படவும் ஆண்டவரே கடவுளுக்குரிய திட்டங்களை குறித்து நாங்கள் எப்படி செயல்படுத்தலாம் என்று ஆண்டவரே சிந்திக்கக்கூடிய நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் உடல் உள்ள ஆற்றலையும் பலத்தையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. நீர் ஒருவரே எங்கள் ஆற்றல், நீர் ஒருவரே எங்கள் இன்பம், நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே நாங்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை சுவைத்து அதை மற்றவருக்கும் ஆண்டவரை அனுபவிக்கும்படியாக செய்தலும் அப்படிப்பட்ட உண்மையான கிறிஸ்துவ வாழ்வை நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தரலும் அப்பா. அப்பா தகப்பனே, பல நேரங்கள் நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தாலும் உம்முடைய அன்பை நாங்கள் உதாசீனப்படுத்தி தகப்பனே உம்மை விட்டு புறம்பே சென்றிருக்கின்றோம். உமக்கு ஆண்டவரை நாம் மதிப்பு கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம். உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரை செவிமடுக்காமல் இருந்திருக்கின்றோம். அதை தர அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றருளும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே இன்றைய நாளில் அவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தரும். அவரை திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் தகப்பனே வீடுகளில் ஏற்படுகின்ற நல்ல ஒரு காரியங்களை ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே முழுமையாக பயன்படுத்தி எப்போதும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். குடும் குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தருளும் அப்பா. இவரை எப்போதும் அவர்கள் உம்மையே மகிமைப்படுத்துவார்களாக. அப்படிப்பட்ட ஆண்டவரை மகனாக மகளாக மாற்றியருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகள், கல்லூரிகளுக்கு செல்லும் பிள்ளைகள் அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு பராமரித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, சிறையில் ஆண்டவரை அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு இருக்கின்ற மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவரை உண்மையான விடுதலை அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே, இந்த உலகத்திலே ஆண்டவரே அநீதிகள் தலை தூக்கி ஆண்டவரே நடக்கின்றன. அப்படியாக அந்த ஆண்டவரே அநீதிக்கு புறம்பாக செயல்படுகின்ற எல்லா சாத்தானின் காரியங்களையும் அந்தகார சக்திகளையும் தகப்பனே முறியடித்து பொடியறலும் பட்டா. அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு காரியங்களை குறித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் திட்டத்தோடு ஆண்டவரை செயல்படுத்துவதற்கு நல்ல ஒரு புத்தியையும் அறிவு கூர்மையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்பியருளும், உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை ஆண்டவரே கழுவுவதாக, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்பதாக. ஆண்டவரே, எந்த ஒரு சாத்தானின் சிந்தனைகள் கூட ஆண்டவரே எங்கள் எண்ணத்தில் வராதபடிக்கு தகப்பனே நீர் எங்களுக்கு ஆண்டவரே அழைப்பு விடுத்தலும் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்திலும் கற்றுத்தாரும் தகப்பனே. நீர் ஆண்டவரே கற்று தருகின்றவரே ஆண்டவரே, அன்று சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தரே அதே போல எங்களுக்கும் கற்றுத்தாரும் தகப்பனே. எப்படி இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும் என்று எல்லா விதத்திலும் உம்முடைய ஆற்றலும் அறிவும் உம்முடைய திறமையும் ஆண்டவரை வெளிப்படும்படியாக செய்தருளும் தகப்பனே. என்னாலும் நாங்கள் உமக்கே அடிமை என்பதை நாங்கள் ஒவ்வொரு ஒரு நாளும் மறந்து விடாமல் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.